Hello மக்களே, எப்பயும் ஒரே மாதிரி சட்னி சாப்பிட்டு போர் அடிக்குதுன்னா இன்றைக்கி இந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சத்தான ஒரு சட்னி. உங்கள் குழந்தைங்க வல்லாரைக்கீரை சாப்பிடவே மாட்டாங்கன்னா இந்த மாதிரி சட்னியாக வந்து செஞ்சு கொடுங்க. இதை இட்லி தோசைக்கு மட்டும் இல்லை, சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடுமே ரொம்பவே நல்லாயிருக்கும். வல்லாரைக்கீரை நம்மளுடைய மூளைக்கு ரொம்பவே நல்லது. அதனால் வல்லாரைக்கீரை கிடைக்கிறப்பெல்லாம் உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து கொடுங்க. கீரையாக அவங்க சாப்பிடுவாங்கன்னா நீங்கள் கீரையாக வந்து செஞ்சு கொடுக்கலாம். கீரை எப்படி செஞ்சாலும் உங்கள் குழந்தைங்களுக்கு பிடிக்காதுன்னா இதை நீங்கள் இந்த மாதிரி துவையல் இல்லை சட்னியாக வந்து செஞ்சு கொடுக்குறப்ப அவங்களுக்கே தெரியாமல் அந்த கீரையை வந்து சாப்பிட்டுடுவாங்க. நீங்களே சொல்கிற வரைக்கும் அதில் நீங்கள் வல்லாரைக்கீரை சேர்த்துருக்கீங்கன்றது தெரியாது. வல்லாரைக்கீரையை ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு வாணலில் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் தான் சேர்த்துருக்கேன். அதுதான் இதில் ஒரு பதினஞ்சு பல் வரைக்கும் பூண்டு வந்து சேர்த்துக்க போகிறேன். பூண்டே சாப்பிட மாட்டாங்கன்னா வெண்ணெயில் நல்லா குட்டி குட்டியாக வந்து பொடியாக நறுக்கி வதக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எந்த குழம்புல சேர்த்தாலுமே உங்கள் குழந்தைங்களுக்கு அதில் பூண்டு சேர்த்துருக்கிறது தெரியவே தெரியாது. இப்போ நம்ம நல்லெண்ணெயில் வதக்குறப்பவுமே நம்மளோட பூண்டு நல்லா வந்து வதங்கிடும். நீங்கள் அரைச்சதுக்கப்புறமா இவ்வளோ பூண்டு சேர்த்துருக்கீங்கன்றது தெரியவே தெரியாது. ஒரே ஒரு பச்சை மிளகா வந்து சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா ஒத்துக்காதவங்க பச்சை மிளகா வந்து சேர்க்க தேவையில்ல. இது கூடவே இப்போ நல்லா பழுத்த பெரிய சைஸ் தக்காளியில் ரெண்டு வந்து சேர்த்துக்க போகிறேன். விதை எல்லாமே நீக்கிட்டு அதுக்கப்புறமா தான் நான் இப்போ வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் மீடியம் சைஸ் தக்காளியாக இருந்தால் ஒரு மூணு தக்காளி வரைக்கும் சேர்த்துக்கலாம். நல்லா இந்த தக்காளி வந்து வதங்கணும். தக்காளி பூண்டு இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தான் இதில் நம்மளுடைய கீரையை நம்ம வந்து சேர்க்க போகிறோம். பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு நல்லா வந்து வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் ஒரு அரை ஸ்பூன் வந்து சீரகம், அரை ஸ்பூன் மிளகு வந்து சேர்த்துக்கணும். கண்டிப்பாக வல்லாரைக்கீரை செய்கிறப்ப மிளகு சீரகம் வந்து சேர்த்துக்கணும். இது கூடவே நம்ம கழுவி வச்சுருக்க வல்லாரைக்கீரையுமே வந்து சேர்த்துக்க போகிறோம். அந்த காம்பு எல்லாமே எடுத்துகிட்டு வெறும் இலைகள் மட்டும்தான் நான் இப்போ வந்து சேர்த்துருக்கேன். நம்மளுடைய கீரையை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வதக்குனாலே போதும், நம்மளுடைய கீரை நல்லா வந்து வதங்கிடும். மேக்ஸ் வரலன்னா அம்மா கிட்ட கொட்டு வாங்கிட்டு வல்லாரைக்கீரையை எப்படியாவது சாப்பிடு அப்படின்னு சொல்லி எத்தனை பேர் சின்ன வயசில் திட்டு வாங்கியிருக்கீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வல்லாரைக்கீரையை வேறு என்ன மாதிரிலாம் வந்து செய்யலான்றதுமே உங்களுக்கு தெரிஞ்சால் ரெசிபியாக கீழே வந்து போஸ்ட் பண்ணுங்கள். சேர்த்து கொஞ்ச நேரத்துலேயே நம்மளோட கீரை வந்து வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த சட்னிக்கு தேவையான கல்லுப்பு நான் சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் சால்ட்டு தான் யூஸ் பண்ணுவீங்கன்னா சால்ட் கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கீரையை சேர்த்ததுக்கப்புறமா மொத்தமாக ஒரு ரெண்டு நிமிஷம் தான் நான் வதக்கியிருப்பேன். கீரை நல்லா வந்து சுருளை வந்து வதங்கிருச்சு. தக்காளி பூண்டு எல்லாமே எப்படி நல்லா வதங்கியிருக்கு பாருங்கள். இது எல்லாமே நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து அரைச்சிக்க போகிறோம். தக்காளியோட புளிப்பே வந்து போதும். அதனால தான் நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கணும்னு சொன்னேன். புளி வந்து சேர்க்கக்கூடாது. இதெல்லாம் ஆறுனதுக்கப்புறமா இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்மளுடைய வல்லாரைக்கீரை சட்னி வந்து ரெடி ஆகிடும். தாளிப்புக்கு கடுகு, உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்து நான் தாளித்து எடுத்திருக்கேன். இதை நீங்கள் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலுமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை வல்லாரைக்கீரை சட்னி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கலாம். Thank you.